அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கங்க. நாம் இப்போ பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா சல்லிவெட்டி ஏரியாவில் இந்த பூமி லொக்கேஷன் ஆகிக்குதுங்க. நான் வீடியோ பார்த்து பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நல்லா ஸ்கொயரான பூமி ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. இது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கா அல்லது உங்களுக்கு ஒரு கம்பெனி கட்டுறக்கா அல்லது ஒரு தோப்பு பண்ணுறக்கா எல்லாமுக்குமே அருமையான இடமுங்க. இது பார்த்தீங்கன்னா பூமி ஸ்கொயராக இருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி உள்ளே வந்தால் போதும். இந்த எழுபது சென்ட்டுக்கு எழுபது சென்ட் வந்து ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. நேராக உட்காந்து பேசினா அந்த கொஞ்சம் குறைச்சி பேசலாமுங்க. ஒரு சைடு பெரிய பாய்க்கல் வந்து ஆறு மாதம் தண்ணி விடாமல் போகுங்க. அதனால் உங்களுக்கு இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனையே இருக்காது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நல்லா தோப்பு வீடியோவில் தெரியுது பாருங்க. ஃபுல்லாகவே தோப்பு தான். அந்த சைடு பார்த்தீங்கன்னா பட்டுப்பூச்சி எல்லா விவசாயங்கள்லாம் எல்லாமே நல்லா பண்ணிகிட்டு இருக்கிற அப்படிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா நம்ம நம்பரை கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. பூமி வாஸ்துப்படி கிழக்கு பார்த்து பூமியை அலையும், வாஸ்துப்படி ஜலமூலையில் தடம் வரும். எந்த குறையும் இல்லாத பூமிங்க. வணக்கமுங்க.